எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். இன்னைக்கு ஐயா தலைமையில இயங்குற பாட்டாளி மக்கள் கட்சியில பொதுக்குழு உறுப்பினராக தன்னுடைய மகள் ஸ்ரீ காந்திமதி அவர்களுக்கு வந்து பொறுப்பு கொடுத்ததாக செய்தி ஊடகங்கள்லையும் சமூக வலைதளங்களையும் வந்து தொடர்ச்சியாக காலையிலிருந்து இந்த செய்தி வந்து பகிரப்பட்டு பல மக்களால் வந்து குறிப்பா வன்னியர் சமூகத்துக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு பேசுபொருளா மாறி இருக்கு. அந்த சம்பவத்தை பத்தி தான் நான் ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் சில புரிதல்களை மற்றும் இந்த அறிவிப்புல வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சில கேள்விகள் இருக்கு. அந்த கேள்விகளை நாம உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துல தான் நாமெல்லாம் இருக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா நாமெல்லாம் உண்மையான வன்னியர்களா இருந்தா இதெல்லாம் கண்டிப்பா கேள்வி கேட்டே தீரணும். புரியுதுங்களா? இதெல்லாம் கேள்வி கேட்காமலாம் கடந்து போகவே முடியாதுன்றத இந்த நேரத்துல சொல்லிக்க விரும்புறேன். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, 40 வருடங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பல வன்னியர்கள் வழக்கு வாங்கியிருக்கோம், நாம உயிரை கொடுத்திருக்கோம், 21 உயிர்களை கொடுத்திருக்கோம். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம இந்த கட்சிக்காக அவ்வளோ பெரிய தியாகங்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வன்னியர் சமூகம் பண்ணியிருக்கு. பல லட்சம் வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு வாங்கியிருக்கோம். ஏகப்பட்ட விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகம் வந்து பண்ணியிருக்கு. புரியுதுங்களா? அப்படி இருக்கும் பட்சத்துல சாதாரண வன்னியர்கள் பாமகவுக்கு வாக்கு செலுத்தி இருக்கிற ஒவ்வொரு வன்னியர்களுமே இந்த கேள்வியை முன்வச்சே தீரணும். 40 வருஷத்துக்கு முன்னாடி மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து இந்த சமூகத்துடைய மிகப்பெரிய போராளியாக வந்து தெரியும் பொழுது அவர் சொன்ன மிக முக்கியமான ஒரு வார்த்தை, என்னை தவிர என்னுடைய குடும்பத்திலிருந்து யாருமே அரசியலுக்கு வரமாட்டாங்க அப்படின்னு நான் சத்தியம் பண்ணி கொடுக்கிறேன். அப்படி மீறி வந்தார்கள் அப்படின்னா என்ன முச்சந்தில நிக்க வச்சு வந்து பார்த்தீங்கன்னா சவுக்கால அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர் ஐயா அவர்களே வந்து 40 வருடங்களுக்கு முன்னாடி வந்து சொன்னதாக தகவல்கள் இருக்கு. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல இதையெல்லாம் மீறித்தான் 20 வருடங்களுக்கு முன்னாடி வந்து திமுகவுடைய காங்கிரஸுடைய வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணியில் இருக்கப்படும் பொழுது மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்களை வந்து மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து வன்னியர் சமூகத்துக்கிட்ட காட்டினாரு. அப்படி காட்டப்படும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா பல எதிர்ப்புகள் வந்திருக்கலாம், போயிருக்கலாம். அன்னைக்கு இருக்கிற சூழல்ல வந்து பார்த்தீங்கன்னா பலர் எதிர்த்தும் இருக்கலாம். அன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துடைய எக்ஸாக்ட் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் நிலவரம் நமக்கு தெரியாது. அப்படி இருக்கும் சூழல்ல இதே மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னை தாண்டி என்னுடைய குடும்பத்துல இருந்து யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு சொன்ன விஷயத்தை தாண்டி 20 வருடங்களுக்கு முன்னாடி அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்துடைய மத்தியில அறிமுகப்படுத்தினார். அப்படி அறிமுகப்படுத்தப்படும் பொழுது ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்களுக்கு அந்த திறனை இருக்கு, மருத்துவர் ஐயா அவருடைய பிள்ளை அப்படின்றதுனால கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு இந்த சமூகம் ஏத்துக்குச்சு. புரியுதுங்களா? அதற்கு பிற்பாடு 20 வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் கட்சியில பயணப்பட்டாரு. அப்புறம் பல பொறுப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா வகிச்சாரு. 2022 வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு இதே மருத்துவர் ஐயா அவர்கள் தான் வந்து பாமகவுடைய தலைவராக வந்து அறிவிச்சார். இது எல்லாமே பண்ணது யார் அப்படின்னு கேட்டா மருத்துவர் ஐயா அவர்கள் தான். இதை எல்லாத்தையுமே பண்ணிட்டு கடந்த 3 மாதங்களுக்கு மேலாக வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு அவர் சொல்ற ஒரே ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, நான் தெரியாம பண்ணிட்டேன், அன்னைக்கு இருந்த சூழல்ல பண்ணிட்டேன், அன்னைக்கு எனக்கு நிறைய நெருக்கடி இருந்துச்சு, அதனால பண்ணிட்டேன், இதனால பண்ணிட்டேன் அப்படின்னு நொண்டி சாக்க சொல்றாரு.
புரியுதுங்களா? நொண்டி சாக்க தான் சொல்றாரே ஒழிய அதற்கான வந்து பார்த்தீங்கன்னா பொருத்தமான பதில சொல்லலை. அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு யாரோட வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு மிகப்பெரிய முரண் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா, தன்னுடைய சொந்த மகன், அதாவது அன்புமணி அவர்களுக்கு எதிரான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய போர்க்கொடியை மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து தூக்கி இருக்கிறாங்க. சரி, தூக்கின வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கிற சம்பவம் எல்லாம் ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் தெரியும். அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து இதே காந்திமதி அவர்களுடைய சொந்த பிள்ளையாக இருக்கும் முகுந்தனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இளைஞரணி தலைவர் பொறுப்பை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொதுக்குழு கூட்டத்துல அறிவிக்கிறாரு. அந்த அறிவிப்புல அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முழு மனதோட எதிர்க்கிறாரு. என்ன அப்படின்னா, அதெல்லாம் ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ள முடியாது. முகுந்தன் கட்சிக்காக வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கான், என்ன பண்ணியிருக்கான், அப்படி போற வரவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பு கொடுக்க முடியாது, அதை நான் ஒருபோதுமே வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு அந்த மேடையிலே வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்கள் சொன்னாரு. அதுதான் மிகப்பெரிய குற்றமான, என்னுடைய மூஞ்சுக்கு நேராக வந்து பார்த்தீங்கன்னா மைக்கு தூக்கி போட்டுட்டான், என் மூஞ்சில அடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் வந்து அவரு ஒரு கோபத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேஜையில ஒரு விஷயத்தை வைக்கிறாரு, அந்த மைக்கை, அதையே மூஞ்சி மேல தூக்கி அடிச்சதுக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு இட்டு கட்டி பேசிட்டு இருக்கீங்க. பேசுங்க, தப்பு இல்லை. இப்படி முகுந்தனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு இல்லை அப்படின்னு தெரிஞ்ச பின்னாடி இன்னைக்கு மெல்ல மெல்ல மெல்லமா வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நொண்டி சாக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்கள் வந்து கையில வச்சுக்கிட்டோ, இல்ல ஐயா அவர்களுக்கு பின்னாடி இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த நொண்டி சாக்குகளை உருவாக்கி ஐயா அவர்கள்கிட்ட கொடுக்குறாங்களான்னு தெரியல. இன்னைக்கு மெல்ல மெல்லமா வந்து அதாவது பாமகவுடைய பொதுக்குழு உறுப்பினர்கள் அப்படின்ற பொறுப்புன்றது மிகப்பெரிய பொறுப்பு. அந்த பொறுப்புல சர்வசாதாரணமா வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய மகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு பொறுப்பை கொடுத்துருக்கீங்க. ஏன், எதற்கு, என்ன காரணம்? இந்த சமூகத்துல 40 வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களை நம்பி ஓட்டு போட்டுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ ஐயா அவர்கள் கூட்டுட்டாங்க, ஐயோ ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டத்தை கூட்டிட்டாங்க அப்படின்னு உணர்வு ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்க பின்னாடி வந்து இந்த சமூகம் வந்துட்டு இருக்கு. அந்த பாமர வன்னியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொறுப்பு தூக்கி கொடுத்துருவீங்களா? நான் கேட்கிறேன், மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த பொறுப்பு தூக்கி கொடுத்துருப்பீங்களா? உங்களுடைய மகள் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக இன்னைக்கு உங்களுடைய மகனுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்தை கட்டமைக்கணும், உங்களுடைய மகனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்க்கணும் அப்படின்ற மனநிலையில மகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாய்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுடைய சுயநலம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு பெரிய சுயநலம், எவ்வளவு பெரிய சுயநலம். என்ன காரணம் அப்படின்னா, இந்த சமூகம் நாம என்ன சொன்னாலும் ஏத்துக்கும் அப்படின்னு நீங்க இன்னைக்கே வந்து நம்பிட்டு இருக்கீங்க. அந்த நம்பிக்கையை முதல்ல கைவிடுங்க, புரியுதுங்களா? அந்த நம்பிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா கைவிடுங்க. இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க சொல்ற மாதிரி மேடைக்கு மேடைக்கு சொல்ற மாதிரி ஊமை சனங்கள் கிடையாது, புரியுதுங்களா? ஏன் ஊமை சனங்கள் கிடையாது அப்படின்னு சொல்றேன்னா, அந்த ஊமை சனங்களுக்கு அரசியலை ஊட்டி நீங்க தான் வளர்த்திருக்கீங்க. உங்களுடைய அரசியலும் தெரியும், உங்களுடைய செயல்பாடுகளும் தெரியும், நீங்க என்ன செய்வீங்க அப்படின்றதும் இந்த வன்னியர் சமூகத்துக்கு தெரியும். ஆல்ரெடி ஒருத்தர் வந்து இப்ப அறிவிச்சிட்டீங்க, அன்புமணி அவர்கள் இந்த சமூகத்துக்கு காட்டிட்டீங்க, அதுவே போதுமானது, புரியுதுங்களா? அதற்கு பிற்பாடு இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மகளையோ இல்ல வந்து பார்த்தீங்கன்னா பேரனையோ இல்ல யாரையோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுத்துக்கிட்டோம், புரியுதுங்களா? இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ளாதுன்றது தான் என்னுடைய மிகப்பெரிய ஆதங்கமா இந்த நேரத்துல சொல்லிக்க விரும்புறேன். அதையெல்லாம் தாண்டி மகளுக்கு ஒரு நியாயம், மருமகளுக்கு ஒரு நியாயம். ஏன்னா மருமகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலுக்கு வரக்கூடாது, மகளை நாம கொண்டுட்டு வரலாம். இதை நாம இன்னைக்கு போய் வந்து ஐயா அவர்கள்கிட்ட கேட்டோம் அப்படின்னா வச்சுக்க, மருமகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க அரசியல்ல, அதனால தான் என்னுடைய மகளை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டுட்டு வந்தேன் அப்படின்னு ஒரு நொண்டி சாக்க கூட சொல்லுவீங்க. அந்த நொண்டி சாக்கெல்லாம் வன்னியர்கள் ஏற்க மாட்டோம். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, மருத்துவர் ஐயா அவர்களுக்கு முன்பாகவே சௌமியா அன்புமணி அவர்களுடைய குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் குடும்பம், புரியுதுங்களா? அப்படி அரசியல் குடும்பத்திலிருந்து வந்த ஒரு பொண்ணு அரசியலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடாது, புரியுதுங்களா? அந்த பொண்ணுக்கு பிடிச்சிருந்தா கூட அரசியலுக்கு வரக்கூடாது. காரணம், உங்களுடைய மருமகளா இருந்தா கூட வரக்கூடாது. ஆனா உங்களுடைய மகளுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அரசியலே பிடிக்கலனா கூட இன்னைக்கு வலுக்கட்டாயமாக வந்து பார்த்தீங்கன்னா இழுத்துட்டு வந்து பொதுக்குழு உறுப்பினர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறீங்க அப்படின்னா, வன்னியர் சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு பெரிய முட்டாள் சமூகமாக இருக்குன்றத வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புரிஞ்சுக்கணும். நாமெல்லாம் எவ்வளவு பெரிய அரசியல்ல மானங்கெட்டு நிக்கிறோன்றத ஒட்டுமொத்த வன்னியர்களுமே புரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? நான் நேரடியா சொல்றேன், இந்த சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து செய்யறதெல்லாம் அவருக்கும் நல்லது கிடையாது, இந்த சமூகத்துக்கு நல்லது கிடையாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன் சொல்ல மாட்டேன் அப்படின்னா, இதை இவர் செய்ய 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 அன்புமணி அவர்களுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரியதா வந்து பார்த்தீங்கன்னா திரள போகுது, திரண்டு நிக்க போகுது. இவர் உக்காந்துகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இவர் பேசுறதோ இல்லை இவர் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன வந்து பார்த்தீங்கன்னா சம்பவங்களை பண்ணிட்டு இருக்கிறவங்க போறோம் இந்த சமூகத்துல அனாதைகளாக வந்து பார்த்தீங்கன்னா மாற்றப்படுவார்கள். இதை மாற்றப்பட்டே தீர்வார்கள். இதுதான் இன்னைக்கு இருக்கிற அரசியல் நிலவரன்றதை ஒட்டுமொத்த வன்னியர்களுடைய மனநிலையாக Vimal Varmas இந்த காணொலி மூலமாக ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் சொல்றேன். இந்த அரசியல் எவ்வளவு பெரிய வந்து பார்த்தீங்கன்னா தப்பான அரசியல்ன்றத வன்னியர்கள் நம்ம புரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? அதனால மருத்துவர் ஐயா அவர்களே தப்பு பண்ணாலும் ஆமா நீங்க தப்பு பண்றீங்க அப்படின்ற விஷயத்த ஒவ்வொரு வன்னியர்களும் நம்ம சொல்லணும், சொல்லியே தீரணும், புரியுதுங்களா? அப்பதான் இனிமேல் நம்மளை வழிநடத்த போற எந்த ஒரு தலைவர்களுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தவறுகளை செய்ய மாட்டாங்க, புரியுதுங்களா? இந்த சமூகத்துக்குள்ள தப்பு நடக்குது அப்படின்னா தப்பு அப்படின்னு என்னைக்கு நம்ம எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம சொல்றோமோ அன்னைக்கு தான் இந்த சமூகம் அடுத்தடுத்த தலைவர்களை வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரியதாக உருவாக்க முடியுன்றத வன்னியர்கள் மனசுல வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம். அடுத்த ஒரு நல்ல காணொலியில உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.